கனடாவின் ஹமில்டன் நகரில் ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவுக்கு பிறகு நிகழ்ந்த 3 வாகனங்கள் சம்பந்தப்பட்ட கோர விபத்திலே இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் ஒருவர் உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த துயர சம்பவம் அப்பர் சென்டினியல் பார்க்வேயில் மட் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் மற்றும் கிரீன் மவுண்ட் ரோடு ஆகியவற்றுக்கு இடையே நிகழ்ந்ததாக புலனாய்வாளர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். விசாரணையில் தெற்கு திசையில் பயணித்துக் கொண்டிருந்த F-150 ரக பிக்கப் ட்ரக்கும் செவ்ரோலெட் சில்வராடோ ரக பிக்கப் ட்ரக்கும் முதலில் மோதிக்கொண்டன. இதைத் தொடர்ந்து கட்டுப்பாட்டை இழந்த F-150 pickup ட்ரக்கானது வடக்கு திசையில் பயணித்துக் கொண்டிருந்த கியா சொரண்டோ ரக கார் மீது நேருக்கு நேர் பயங்கரமாக மோதியது. இந்த கோர விபத்தில் கியா சொரண்டோ காரிலே பயணித்த சாரதியும் மற்றும் ஒரு பயணியும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. F-150 pickup ட்ரக்கினுடைய சாரதி காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை செவ்ரோலெட் சில்வராடோ ட்ரக்கினுடைய சாரதிக்கு எந்த விதமான காயங்களும் ஏற்படவில்லை. விபத்து நிகழ்ந்த பகுதிக்கு விரைந்த காவல்துறையினர் மற்றும் அவசர மருத்துவ குழுவினர் மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். இந்த விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் காவல்துறையினர் சம்பவம் தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் அல்லது விபத்தின் போது எடுக்கப்பட்ட காணொலிகள் வைத்திருப்பவர்கள் 905 546 4753 என்கின்ற எண்ணில் புலனாய்வாளர்களையோ அல்லது 1800 222 8477 என்கின்ற இலக்கத்தில் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பையோ தொடர்பு கொண்டு தகவல் வழங்குமாறு போலீசார் கோரியிருக்கிறார்கள். அடையாளம் வெளியிட விரும்பாதவர்களும் தகவல்களை வழங்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து சில மணி நேரம் பாதிக்கப்பட்டிருந்தது. காவல்துறையின் முழுமையான விசாரணைக்கு பின்னரே விபத்துக்கான முழுமையான காரணம் தெரியவரும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேர்களே. இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.